வணக்கம் மக்களை எஸ்பிஐ வங்கி அவர்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு மிக மிக முக்கியமான மூன்று அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க ஸோ அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள் இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்தியாவில் முக்கிய நகரங்கள் முதல் துவங்கி உள்ளூர் சந்தைகள் வரை அனைத்து இடங்களிலும் யுபிஐ சேவையை மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர் சிறிய பெட்டி கடைகள் முதல் பெரிய பெரிய ஹோட்டல்கள் வரை இந்த யுபிஐ சேவையை பயனுள்ள வகையில் உள்ளன ஆனால் இந்த யுபிஐ சேவையை பயன்படுத்தும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அதாவது தினமும் ஏதாவது ஒரு டிஜிட்டல் மோசடி சம்பவம் நடந்து கொண்டேதான் இருக்கிறது குறிப்பாக ஏதேனும் ஒரு வகையான மோசடி நடைபெற்று பொதுமக்கள் விழிப்புணர்வு பெற்று வரும் நிலையில் மற்றொரு புதிய மோசடி வெளிச்சத்திற்கு வருகிறது அந்த வகையில் தற்போது ஒரு புதிய வகை மோசடி வெளிச்சத்திற்கு வந்துள்ளது அதாவது தற்போது நாட்டின் மிகப்பெரிய அரசு வங்கியான பாரத ஸ்டேட் வங்கி அதாவது எஸ்பிஐ வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி மூலம் எச்சரிக்கையாக இருக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளது அதன்படி யூபிஐ மூலம் தெரியாத நபர்கள் வங்கி கணக்குக்கு பணம் அனுப்பி அதை திரும்ப பெறுவதற்கான கோரிக்கைகள் வந்தால் எச்சரிக்கையாக இருங்கள் குறிப்பாக சரிபார்ப்பு இல்லாமல் உடனே பணத்தை அனுப்ப யூபிஐ கோரிக்கைகளை ஏற்று ஒப்புதல் அளிக்காதீர்கள் என்று குறிப்பிட்டுள்ளது குறிப்பாக பல போலி யூபிஐ செயலிகள் ஆப் ஸ்டோரில் கிடைக்கின்றன இவை உண்மையான யூபிஐ போலவே இருக்கின்றன சைபர் குற்றவாளிகள் இந்த போலி செயலிகள் மூலம் உங்கள் எண்ணில் பரிவர்த்தனை செய்து அதன் ஸ்கிரீன்ஷாட்டை எடுப்பார்கள் அதன் பின்பு உங்கள் வங்கியின் பெயரில் உங்கள் எனக்கு யுபிஐ மூலம் பணம் வந்துள்ளதாக ஒரு போலி செய்தியை அனுப்புவார்கள் அடுத்து இந்த குற்றவாளிகள் உங்களை அழைத்து ஸ்கிரீன் ஸ்கிரீன்ஷாட் மற்றும் செய்தியை காட்டி யுபிஐ மூலம் உங்கள் எண்ணுக்கு தவறுதலாக பணம் அனுப்பியதாக கூறுவார்கள் அதன் பின்னர் சைபர் குற்றவாளிகள் தங்கள் யுபிஐ எண்ணை உங்களுக்கு கொடுத்து பணத்தை விரைவில் திரும்ப கேட்பார்கள் எனவே இது உங்களுக்கு நடந்தால் கவனமாக இருக்க வேண்டும் அதாவது இது போன்று நிகழும்போது நீங்கள் எந்த அவசர நடவடிக்கைகளையும் எடுக்கக்கூடாது அதுவும் யூபிஐ உடன் இணைக்கப்பட்ட உங்கள் வங்கிக் கணக்கை சரிபார்த்து நீங்கள் உண்மையிலேயே பணத்தை பெற்றுள்ளீர்களா இல்லையா என்பதை முதலில் பாருங்கள் ஒருவேளை உங்களுக்கு பணம் கிடைக்கவில்லை என்றால் நேரடியாக சைபர் கிரைம் ஹெல்ப்லைன் எண்ணை அழைத்து புகார் கொடுக்கவும் இதன் மூலம் மோசடியிலிருந்து தப்பிக்க முடியும் ஒருவேளை தெரியாத ஒரு நபரிடமிருந்து உங்கள் வங்கி கணக்குக்கு பணம் வந்தாலும் பதினைந்து முதல் இருபது நிமிடங்களுக்கு பேங்க் பேலன்ஸை செக் செய்ய வேண்டாம் இல்லையெனில் அப்படி தொகை வந்தவுடனே பின் நம்பர் போடுகிறீர்கள் என்றால் வேண்டுமென்றே தவறான பின்னை பதிவிடுங்கள் இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றை செய்தால் கூட பண ரெக்வஸ்ட் ரத்தாகிவிடும் இதனால் மோசடியில் இருந்து எளிதாக தப்பிக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது அதுவும் இந்த டிஜிட்டல் யுகத்தில் ஒவ்வொரு செயலிலும் கவனமாக இருப்பது அனைவரின் கடமையாகும் கரணம் தப்பினால் மரணம் என்ற பழமொழி கேள்விப்பட்டிருப்போம் அதே போல இந்த டிஜிட்டல் யுகத்திலும் இருக்க வேண்டும் சிறுக சிறுக சேமித்த பணம் உங்கள் முக்கிய புகைப்படங்கள் வீடியோக்கள் என அனைத்தும் டிஜிட்டல் மயமாக்கப்படுகின்றன எனவே டிஜிட்டல் யுகத்தில் நாம் கவனமாக இல்லை எனில் மிகப்பெரிய பாதிப்பு வந்துவிடும் ஸோ இந்த டிஜிட்டல் யுகத்தில் எவ்வளோ உஷாராக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு உஷாராக இருங்க இல்லை டிஜிட்டல் முறையில் நிறைய மோசடி சம்பவங்களும் நடந்துட்டு இருக்கு உங்களோட பணத்தை வந்து ஈஸியாக தொலைச்சிடாதீங்க எவ்வளோ உஷாராக இருக்க முடியுமோ அவ்வளோ உஷாராக இருங்க அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி அதெல்லாம் அவங்களுக்கு ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்